Hello friends, welcome to my channel Nithyadilipkumar vlogs. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சூப்பரான கொங்கு நாட்டு ஸ்டைல் அவரப்பருப்பு அரிசியும் பருப்பு சாதமும், அதுக்கு சைட் டிஷ்ஷாக பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் சுட்டு கரைச்சல் அப்படின்னு சொல்லுவோம். எங்கள் சைட் கொங்கு நாட்டு சைடில் பார்த்தீங்கன்னா இது ரொம்ப ஃபேமஸான ரெசிபிங்க. வாங்க எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நான் வந்து ஒரு டம்ளர் 1.25 டம்ளர் வந்து எப்பவும் போல் சாப்பாட்டு அரிசி தான் எடுத்துருக்குறேங்க. நீங்கள் வந்து டம்ளரில் நான் மெஷர் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து ஆளாக்குன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதில் கூட நீங்கள் மெஷர் பண்ணிக்கலாம். இந்த டம்ளரில் 1.25 டம்ளர் வந்து நான் இன்றைக்கி அரிசி எடுத்துருக்குறேங்க. பொன்னி அரிசி தான் எடுத்துருக்கிறேன். அதுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அவரப்பருப்பு தான் போட்டிருக்கேன். இது பாருங்க, இது அவரப்பருப்பு. நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, தெரியாதவங்களுக்காக காமிக்கிறேன். நீங்கள் வந்து இந்த அரிசி பருப்பு சாதம் பார்த்தீங்கன்னா எதில் வேணாமே செய்யலாம். அதாவது அவரப்பருப்பில் செய்யலாம், துவரப்பருப்பில் செய்யலாம், பாசிப்பருப்பில் செய்யலாம். தட்டைப்பயிறு இருக்குது பார்த்தீங்கன்னா முழு தட்டைப்பயிறு, முழு பச்சைப்பயிறு, எதில் வேணால் செய்யலாங்க. சூப்பராக இருக்கும். இந்த அவரப்பருப்பு வந்து ரொம்ப ஸ்பெஷல் எங்கள் ஊர் ஸ்டைலில் பார்த்தீங்கன்னா. அவரப்பருப்பு அரிசி பருப்புனா பிரியாணியை விட ரொம்ப பிடிக்கும் எங்களுக்கெல்லாம். அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அது நம்ம மெஷர் பண்ணி தண்ணியில் கொஞ்ச நேரம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சுக்கலாம். இப்போ அப்படியே சைட் பை சைட் பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் சுட்டு கரைக்கிறது எப்படின்னு சொல்லி பார்க்கலாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் புளி காமிச்சு பார்த்தீங்கன்னா அது வந்து ஊற போட்டுருங்க. அதுக்கு வந்து இந்த மாதிரி 2 பெரிய கத்திரிக்காயும் 3 தக்காளி, இந்த சைஸில் மீடியம் சைஸில் ஒரு 3 தக்காளி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம இது வந்து சுடுறதுக்காக நம்ம என்ன பண்ணுறோன்னா ஆயில் வந்து அதுக்கு மேலே அப்ளை பண்ணிக்கலாங்க. நீங்கள் எந்த எண்ணெய் வேணால் அப்ளை பண்ணிக்கலாம். நான் நார்மல் சன்ஃப்ளவர் ஆயில் தான் அப்ளை பண்ணிக்கிறேன். கடலை எண்ணெய் எது வேணால் அப்ளை பண்ணிக்கோங்க. இது எதுக்கு அப்ளை பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அப்ளை பண்ணிவிட்டு நம்ம வந்து இப்போது அடுப்பில் கேஸ் அடுப்பில் வச்சு நம்ம அதை சுட போகிறோம். அது சுடுறப்ப பார்த்தீங்கன்னா தோல் வந்து கொஞ்சம் நல்லா சடனாக வந்து கருகாமல் கொஞ்சம் நல்லா வெந்து வரும், மெதுவாக வெந்து வரும். இல்லைன்னா தோல் வந்து ஒரு கருகுன மாதிரி சீக்கிரமாக அது வேகாமல் தோல் மட்டும் கருகுன மாதிரி ஆயிரும். அதுக்காக நம்ம எண்ணெய் தேய்ச்சிட்டு சுடுறப்ப பார்த்தீங்கன்னா நல்லா மெதுவாக ஸ்லோவாக குக் ஆகிட்டு உள்ளெல்லாம் நல்லா வெந்து வருங்க. நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அந்த காம்பு பகுதி வந்து நீங்கள் கட் பண்ணாமல் அப்படியே வந்து எண்ணெய் தடவிக்கோங்க. ஏன்னா அந்த காம்பு பகுதி வச்சு நம்ம இப்படி அடுப்பை பற்ற வச்சு சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சு இப்படியே மாதிரி அதை ரொட்டேட் பண்ணிவிட்டு காம்பு பிடிச்சி அப்படியே ரொட்டேட் பண்ணிகிட்டே இருங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க, ரொம்ப தீஞ்சு போயிடும், உள்ளே வந்து வேகாது. இந்த மாதிரி சிம் பண்ணி வச்சுட்டு இந்த மாதிரி அப்படியே ரொட்டேட் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து சூப்பராக கத்திரிக்காய் வந்து உள்ளே வெந்து வந்துடும். இதுக்கு பார்த்தீங்கன்னா கத்திரிக்காயில் பெரிய கத்திரிக்காய் எடுத்துக்கோங்க. நல்லா சொத்தை இல்லாத மாதிரி எடுத்துக்கோங்க. ஏன்னா அப்புறம் வேகிறப்ப ஒரு சொத்த கத்திரிக்காய் மாதிரி வச்சு இது பண்ணிங்கன்னா உள்ளே அந்த புழு இருந்தால் கூட எல்லாம் வெந்து வந்துருங்க. அதனால் வந்து இது மாதிரி புழு இல்லாத சொத்த கத்திரிக்காய் இல்லாத மாதிரி நீங்கள் வந்து நல்ல கத்திரிக்காயை இது மாதிரி பெரிய கத்திரிக்காயை எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்து நார்மல் நம்ம நாட்டு கத்திரிக்காய் தான். இதுலேயே வந்து ஒயிட் கலரில் பெருசாக இருக்குங்க. நல்லா ஒரு கத்திரிக்காயே பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 கிலோவுக்கு மேலே இருக்கும். அந்த கத்திரிக்காய் எடுத்துக்கலாம். முள்ளு கத்திரிக்காய் எது வேணால் நீங்கள் பெருசாக இந்த மாதிரி எந்த கத்திரிக்காய் வேணால் நீங்கள் எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், 2 பர்னர்லேயும் பார்த்து இந்த மாதிரி சிம் பண்ணிவிட்டு வச்சுட்டேன். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு சுட்டிங்கன்னா போதும். பார்த்தீங்கன்னா நல்லா வந்து சூப்பராக நம்மளுக்கு வந்து சுட்டு வந்துருச்சு.
அந்த தோல் பார்த்திங்கன்னா நம்ம சூப்பராக வந்து அப்படியே சருகு மாதிரி இருக்குதும். அது உள்ளெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா அருமையாக வெந்திருக்கும். தோல் வந்து ஃபுல்லாக இப்படி பிளாக் ஆகிற மாதிரி சுட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தது இந்த பக்கம் பார்த்திங்கன்னா தக்காளி நம்ம சுட்டுடலாங்க. தக்காளியும் பார்த்தீங்கன்னா சுட்டு நீங்கள் கரைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் மறக்காமல் ஒரு டைம் இந்த ரெசிபி செஞ்சு பாருங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. இது வந்து நீங்கள் அரிசி பருப்பு சாதத்தோடையும் வந்து மேட்ச் பண்ணி தொட்டு சாப்பிட்லாம். இல்லை வந்து வெறும் ஒயிட் ரைஸ் கூட இது இந்த கத்திரிக்காய் புளி ஊற்றி நெய் ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வேறு எதுவுமே தேவையில்லை. ஒரு வடகம் வச்சு கடிச்சிங்கன்னா கூட போதுங்க அந்த கத்திரிக்காய் புளிக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். மறக்காமல் நெய் ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள். ஒயிட் ரைஸ்க்கு வந்து இந்த கத்திரிக்காய் புளி போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டீங்கன்னா நெய் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிடுங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், இப்போ தக்காளியை நம்ம வந்து இந்த அளவுக்கு சுட்டுக்கலாங்க. இதே மாதிரி எல்லாமே சுட்டு எடுத்து வச்சுட்டேன். இங்கே பாருங்கள், எல்லாமே சுட்டு எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம அரிசியும் பருப்புக்கு வந்து என்னென்ன பொருள் தேவைன்னு சொல்லி பார்க்கலாம். சின்ன வெங்காயம் பார்த்திங்கன்னா ஒரு கை அளவு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 6 காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை ஒரு கொத்து, ஒரு 6-7 பல் பூண்டு கட் பண்ணி வச்சுருக்கிறேங்க. சின்ன வெங்காயம் போட்டு செய்யுங்க, இப்போ டேஸ்ட் சூப்பராக இருக்கும். தக்காளி பார்த்திங்கன்னா இந்த சைஸில் ஒரு 3 தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா 1.25 டம்ளர் அரிசி, 1/4 டம்ளர் பருப்பு எல்லாம் சேர்ந்து 1.5 டம்ளர் வருது. அதுக்கு வந்து இந்த மெஷர்மெண்ட்டு இந்த டீஸ்பூனில் 1.5 டீஸ்பூன் வந்து சாம்பார் தூளும் ஒரு 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூளும் எடுத்து வச்சுருக்கேன். இது அரிசியும் பருப்புக்கு தேவையான பொருட்கள். இது வந்து சுட்டு கரைக்கிறதுக்கு, நம்ம சுட்டு கரைக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அது நல்லா தீயில வாட்டி எடுத்து வச்சுருக்குறோம். அதுக்கு சின்ன வெங்காயம் போடுங்க, அதுதான் ரொம்ப டேஸ்ட்ஃபுல்லாக இருக்கும். சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி. இது மிளகா பார்த்தீங்கன்னா 2 மிளகா கலந்து எடுத்து வச்சுக்கோங்க. இல்லை வெறும் நீங்கள் பச்சை மிளகா செஞ்சிங்கனாலும் சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் பச்சை மிளகா 3, வரமிளகா 3, கருவேப்பிலை ஒரு கொத்து. அதுதான் வந்து கத்திரிக்காய் புளிக்கு தேவையான பொருட்கள். இதுதான் வந்து ரெண்டுக்குமே வந்து நம்மளுக்கு வந்து தேவையான இன்க்ரீடியன்ஸு. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அரிசி பருப்பு சாதம் தாளிச்சிக்கலாங்க. ஒரு பேன் வச்சுக்கோங்க. பேனில் வந்து நீங்கள் வந்து என்ன ஆயில் வேணால் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து எனக்கு சன்ஃப்ளவர் ஆயில் தான் ஆட் பண்ணிக்கிறேங்க. ஒரு 2 குழிக்கண்டி ஆட் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் நல்லெண்ணெயில் செஞ்சிங்கனாலுமே சூப்பராக இருக்குங்க அரிசியும் பருப்பு. கடுகு போட்டு பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு 1/2 டீஸ்பூன் சீரகம் போட்டுக்கோங்க. சீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்ச ஃபஸ்ட்டு பூண்டு பல் போட்டுக்கலாம். பூண்டு பல் போட்டு கொஞ்சம் நல்லா கொஞ்சம் ஒரு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா அதுக்கப்புறமா கட் பண்ணி வச்ச வெங்காயம், மிளகாய், கருவேப்பிலை போட்டுக்கோங்க. நான் மிளகா வந்து நல்லா காரமான மிளகாய்ங்க ஒரு 6 மிளகாய் எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு காரம் வந்து உங்களுக்கு கம்மியாக இருக்குது இல்லை இது வந்து எச்சா இருக்குதுன்னா உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து காரத்தை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இது வந்து எனக்கு கரெக்டாக இருந்தது. என்னோட இந்த அளவுக்கு வந்து எனக்கு வந்து இந்த மிளகாத்தூள் வந்து எல்லாமே எனக்கு கரெக்டாக இருந்தது. இது வந்து நீங்கள் வரமிளகாய்க்கு பதிலாக பச்சை மிளகா கூட ஆட் பண்ணி செய்யலாம். இதுவும் சூப்பராக இருக்கும் அரிசியும் பருப்புக்கு. இல்லை ரெண்டும் கலந்து செய்யலாம், அதுவும் நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நீங்கள் ஃப்ரை பண்ணிங்கன்னா போதும். இந்த அளவுக்கு நம்ம வெங்காயம் ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா எடுத்து வச்சுருக்கிற தக்காளி வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. தக்காளி போட்டுட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க.
அடுப்பு வந்து கொஞ்சம் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கி வரும். சீக்கிரம் வதங்கி வரதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கல்லுப்பு ஆட் பண்ணிக்கலாம். கல்லுப்பு வந்து ஆட் பண்ணிவிட்டு ஃப்ரை பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா சீக்கிரமாக மசிஞ்சு வரும் தக்காளி. இப்போவே பார்த்தீங்கன்னா இதுலேயே வந்து நான் வந்து சாப்பாட்டுக்கு தேவையான உப்பு வந்து இதுலேயே ஆட் பண்ணிட்டேன். மறுபடியும் வந்து நம்ம ஆட் பண்ண வேண்டாம். நம்ம அதை டேஸ்ட் பண்ணி பார்க்குறப்ப பத்தலைன்னா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், உப்பு போட்டதுக்கப்புறமா எவ்வளோ சூப்பராக நல்லா வதங்கி வந்துச்சுன்னு சொல்லிட்டு இந்த அளவுக்கு நல்லா வதங்கினா போதும். இப்போ நம்ம வந்து எடுத்து வச்சுருக்கிற மஞ்சத்தூளும் சாம்பார் தூள் ரெண்டுமே வந்து இப்போ ஆட் பண்ணிக்கலாங்க. மறக்காமல் சாம்பார் தூள் ஆட் பண்ணுங்கள், நல்லா டேஸ்ட் கொடுக்கும் அரிசியும் பருப்பு சாப்பாட்டுக்கு. எல்லாம் எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா அரிசியும் பருப்புனா அவ்வளோ பிடிக்குங்க எல்லாத்துக்குமே. பிரியாணியை விட அரிசியும் பருப்பு சாதம்னா அவ்வளோ பிடிக்கும். அதுவும் அரிசியும் பருப்பு சாதத்துக்கு இந்த மாதிரி கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு பொரியல் ரொம்ப ஃபேவரேட் செய்வாங்க. அதுவும் கத்திரிக்காய் உருளைக்கிழங்கும் செஞ்சுட்டு இந்த மாதிரி கத்திரிக்காய் சுட்டு கரைச்சும் செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த டம்ளர் நம்ம எந்த டம்ளரில் வந்து அரிசி அளந்து எடுத்தோமோ அதே டம்ளரில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கிறேங்க. 1.5 டம்ளர் வந்தது நம்மளுக்கு அரிசி பருப்பு எல்லாமே சேர்ந்து பார்த்தீங்கன்னா 1.5 டம்ளர் வந்தது. அதுக்கு வந்து 3 டம்ளர் தண்ணி ஆட் பண்ணியிருக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நல்லா இந்த மாதிரி கொதி வந்ததுக்கப்புறமா நீங்கள் குடிச்சு பார்த்துக்கோங்க. குடிச்சு பார்த்துட்டு உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்குதா, புளிப்பு கரெக்டாக இருக்குதான்னு உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம ஊற வச்ச அரிசி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இப்போ போட்டுக்கலாம். பருப்பு பாருங்கள் சூப்பராக ஊறி வந்துருச்சு. அவரப்பருப்பு போட்டு செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் அரிசியும் பருப்பு சாப்பாடு. இந்த அவரப்பருப்பில் பார்த்தீங்கன்னா நீங்கள் பருப்பு கூட செய்யலாம். நம்ம வந்து உப்பு பருப்பு செய்வோம் துவரம் பருப்பில். அதே மாதிரி கத்திரிக்காய் போட்டு இந்த அவரப்பருப்பில் செஞ்சு பார்த்தீங்கன்னா அதுவும் சூப்பராக இருக்கும். நான் உங்கள் ஃப்யூச்சரில் அந்த மாதிரி வீடியோ ஷேர் பண்ணுறேன் அந்த பருப்பு ரெசிபி. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பருப்பு அரிசியில் ஊற வச்சதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா டேஸ்ட் பண்ணி பார்த்தா கரெக்டாக இருக்குதுங்க. கொஞ்சம் அதுக்கப்புறமா இப்போ நம்ம லிட் போட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாம். இப்போ லிட் போட்டு க்ளோஸ் பண்ணதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு 3 விசில் வந்ததுக்கப்புறமா சிம் பண்ணி ஒரு 4 to 5 minutes வச்சு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. நம்மளுக்கு வந்து சூப்பராக ரெடி ஆயிரும் அரிசி பருப்பு சாப்பாடு. சைட் பை சைடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போ எடுத்து வச்ச இந்த சுட்டு வச்ச கத்திரிக்காயும் தக்காளி வந்து எப்படி நம்ம வந்து கரைக்கலாம்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா தண்ணிக்குள்ளேயும் இது மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். தண்ணியிலையும் இந்த மாதிரி ஆட் பண்ணி தோலை வந்து உரிக்கலாம், இல்லையா தோலை உரிச்சிட்டு தண்ணியில் ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டுமே பண்ணலாம்.
அது எதுக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம தோல் வந்து உரிக்கிறப்ப அந்த கருப்பு கருப்பாக இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து நம்மளுக்கு வந்து கரைக்கிறப்போ அதில் வந்து வந்துடும் நம்மளுக்கு. அதுக்காக தண்ணியில் ஆட் பண்ணி நம்ம தோல் உரிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா அந்த கருப்பு வந்து அதில் வராது. அதுக்காக தண்ணி ஒன்று ஊற போட்டிருக்கிறேன். நீங்கள் ஊற வச்சு அப்படியும் அந்த தண்ணிக்குள்ளேயே வச்சு கூட நீங்கள் வந்து தோலை வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். இல்லையா அங்கே பாருங்கள், தட்டத்தில் வச்சு இந்த ரிமூவ் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள், இந்த மாதிரி ரிமூவ் பண்ணிக்கலாம். பாருங்கள், தோல் பாருங்கள் எவ்வளோ சருகு மாதிரி சூப்பராக நம்மளுக்கு அப்படியே வந்துருச்சுன்னு பாருங்கள். அந்த உள்ள ஊன் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து கருப்பாக இருக்காது. அந்த வெளியே தோல் மட்டும்தான் நம்மளுக்கு கருப்பாக இருக்கும். எந்த ஒரு அந்த சுட்டங்காட்டி அந்த தீஞ்ச ஸ்மெல் எதுவுமே நம்மளுக்கு வராது. இந்த கீழே காம்பு பகுதி வந்து அதை எடுத்து வச்சுருங்க. அதை வந்து நம்ம யூஸ் பண்ண போகிறதில்ல. இங்கே பாருங்கள், தோல் மட்டும் நம்ம சூப்பராக நீட்டாக எடுத்தாச்சு. இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு தண்ணியில் போட்டு நல்லா ஒரு சும்மா அப்படியே வாஷ் பண்ணிக்கோங்க. ஏன்னா அந்த கருப்பெல்லாம் நம்மளுக்கு அதை வந்து வந்துடும் கரைக்கிறப்ப. அதனால இந்த மாதிரி சுத்தமாக நீட்டாக தண்ணியில் போட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக சாஃப்டாக வந்து வந்திருக்குன்னு பாருங்கள். எப்போயுமே இது சுடுறப்ப பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சுத்த கத்திரிக்காய் இல்லாமல் எடுத்தாலும் சுட்டாலுமே பார்த்தீங்கன்னா வெந்ததுக்கப்புறம் எதுக்கு ஒரு ஓப்பன் பண்ணி பார்த்துக்கோங்க, எது புழு இது இருக்குதான்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. நம்மளுக்கு எதுவுமே இல்லை, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அது சைடு போய் எடுத்து வச்சுட்டு இப்போ அடுத்தது வந்து தக்காளி வந்து அதே மாதிரி நம்ம தோல் உரிச்சிடலாம். அந்த வெளியே அந்த கருப்பு தோல் வந்து அது பாருங்கள் சூப்பராக அதுவும் அதே மாதிரி தான் அழகாக வந்துச்சு நம்மளுக்கு. இதுவும் வந்து தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. இது வந்து நீங்கள் வந்து நம்ம நார்மலாக குடிக்கிற பிஸ்லரி வாட்டரோ அக்வாகார்டு வாட்டரில் வாஷ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம வாஷ் பண்ணுறப்ப தண்ணிக்கு வந்து உள்ளே போயிடுச்சுன்னா நம்ம எதுவும் கொதிக்க வைக்க போகிறது இல்லைங்க, சும்மா அப்படியே பச்சையாக தான் கரைப்போம். அதனால் சிலருக்கு வந்து சேராமல் போயிட போகுது. அதனால் நம்ம அந்த அக்வாகார்டு வாட்ரு அதை நீங்கள் கொஞ்சம் பிடிச்சி அதில் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தது நம்ம அந்த லெமன் சைஸ் புளி ஊற வச்சுருந்து பார்த்தீங்கன்னா தண்ணியை கரைச்சி வச்சுக்கோங்க. இதெல்லாம் தோல் நீக்கி நம்ம சூப்பராக எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து என்ன பண்ணுறோன்னா இது எல்லாத்தையுமே வந்து அந்த புளிக்குள்ளே போட்டு நம்ம வந்து கரைக்க போகிறோங்க. இது பார்த்தீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் மறக்காமல் செஞ்சு பாருங்கள். அரிசி பருப்பு சாதம் எவ்வளோ உள்ளே போகுதுன்னே தெரியாது, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குங்க. நல்லா கை விட்டு நல்லா இது மாதிரி நல்லா கரைச்சிக்கோங்க. சூப்பராக கரைஞ்சி வந்துடும். அதுலேயே வந்து உப்பு போட்டுக்கோங்க. இந்த புளிக்கு தேவையான உப்பு வந்து அதிலே போட்டு கரைச்சிங்கன்னா நம்மளுக்கு வந்து நல்லா மசிஞ்சு கொடுக்கும். கத்திரிக்காயும் அந்த தக்காளி பார்த்திங்கன்னா நல்லா மசிஞ்சு வந்துடும். நம்மளுக்கு ஒரு தொக்கு பதத்துக்கு சூப்பராக நல்லா மசிஞ்சு வந்துடுங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக நல்லா நம்மளுக்கு வந்து நைஸாக இந்த மாதிரி சூப்பராக மசிச்சு வந்துருச்சு. இப்போ வந்து அதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாங்க. ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுருக்கிறேன். சன்ஃப்ளவர் ஆயில் தாங்க ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கு நம்ம கட் பண்ணி வச்ச சின்ன வெங்காயம், வரமிளகா, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை இதை போட்டு ஃப்ரை பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். கடுகெல்லாம் நீங்கள் எதுவுமே போட தேவையில்லை. இது மட்டும் போட்டுட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இதுக்கு எந்த அளவுக்கு நீங்கள் சின்ன வெங்காயம் ஆட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நீங்கள் வதக்குனீங்கன்னா போதும். இப்போ வந்து வதக்குன அந்த வெங்காயம் மிளகாய் வந்து நம்ம அந்த புளிக்குள்ளே ஆட் பண்ணிக்கலாம்.
அவ்வளோதாங்க, சூப்பரான நம்மளுக்கு ஈஸியான மெத்தட். அதை பாரம்பரிய முறையில் இப்படி தான் பார்த்திங்கன்னா அந்த கிராமத்துலலாம் இப்படி தான் செய்வாங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அது வந்து நீங்கள் வதக்கி உள்ளே ஆட் பண்ணிவிட்டு கையில் போட்டு ஒரு நல்லா கரைச்சி விட்டுருங்க. ஏன்னா அந்த மிளகா காரம், அந்த வெங்காய ஃப்ளேவர் எல்லாமே கையில் வந்து இப்படி கரைச்சிங்கன்னா தான் அந்த ஃப்ளேவர் வந்து இறங்குங்க. சூப்பராக இருக்கும். நீங்கள் மறக்காமல் வதக்கி உள்ளே ஆட் பண்ணதுக்கப்புறமா கையில் விட்டு இது மாதிரி கரைச்சிக்கோங்க. அந்த ஃப்ளேவர் வந்து அப்போ தான் நல்லா இறங்கும். அந்த பச்சை மிளகா ஃப்ளேவரு, வெங்காய ஃப்ளேவர் எல்லாம் பாருங்கள், பார்க்கறக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு சொல்லிட்டு. இந்த கன்சிஸ்டன்சிக்கு வச்சுக்கோங்க. ரொம்ப தண்ணி விட்டு தண்ணியாட்டு இருந்ததுன்னா நல்லா இருக்காது. இந்த மாதிரி கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் தான் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து அது தொட்டு சாப்பிட்றக்கா இருக்கட்டும், இல்லை சாப்பாட்டை போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றக்கா இருக்கட்டும், சூப்பராக இருக்குங்க. இப்போ பாருங்கள், இந்த பக்கம் நம்ம சாப்பாடு நிறுத்துனது வந்து கேஸ் ரிலீஸ் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக சாப்பாடு மலர்ந்து வந்திருக்குதுன்னு சொல்லிட்டு. நம்ம ஊற்றுன தண்ணிக்கும் அதுக்கும் பாருங்கள் எவ்வளோ கரெக்டாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. ரொம்ப குழஞ்சும் போகலை, ரொம்ப உதிரியாகவும் இல்லை, நல்லா சாஃப்டாக சூப்பராக வந்திருக்குதுங்க. அடி பிடிக்காமல் எதுவுமே இல்லைங்க. பாருங்கள், பார்த்தாவே எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு, அவ்வளோ டெம்டிங்காக இருக்குது எனக்கு இந்த வீடியோவில் பார்க்குறப்பே சாப்பிட்லான்னு சொல்லிட்டு. பாருங்கள், கரெக்டாக இருக்குது மெஷர்மெண்ட்டு. நீங்கள் மறக்காமல் நான் சொன்ன மெஷர்மெண்ட்டில் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், சாப்பாடு வந்து நல்லா வெந்து வந்திருக்குது, நல்ல உதிரியாகவும் சூப்பராக வந்திருக்குது நம்மளுக்கு. பாருங்கள், இந்த மாதிரி அரிசி பருப்பு சாதம் பக்கத்தில் வந்து இந்த மாதிரி கத்திரிக்காய் புளி ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எவ்வளோ சாப்பாடு உள்ளே போகுதுன்னே தெரியாது. மறக்காமல் இந்த ரெசிபி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு எங்கூட கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இந்த மாதிரி அவரப்பருப்பு அரிசியும் பருப்பு சாப்பாடு ஏற்கனவே உங்கள் வீட்டில் செஞ்சுருக்கீங்க, உங்கள் பாட்டி அம்மா காலத்துலேருந்து செஞ்சிட்ருக்கீங்க அப்படின்னாலும் எங்கூட கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ரெசிபிஸ் வந்து நிறைய போஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கிறேன். அப்படியே இந்த வெங்காயத்தோடு எடுத்து சாப்பிட்றப்போ செம்மையாக இருக்குங்க. இந்த புளிக்கிற வெங்காயம் நறு நறுன்னு இருக்கும். இந்த சாப்பாட்டோடு சேர்த்து அப்படியே சாப்பிட்றப்ப செம்ம சூப்பராக இருக்குங்க. அதை அப்படியே மழை காலத்தில் அப்படியே சூடாக செஞ்சு சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, செம்மையாக இருக்குங்க. மறக்காமல் செஞ்சு பாருங்கள். Thank you for வாட்சிங்.